இது பாருங்க javadhu பொடி. இது வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது, நம்ம ஆன்லைன் ஷாப்பில் இருக்குது, நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நிறைய வந்துச்சு. இதை பாருங்கள், மொத்தமாக ஒரு சிட்டிகை தான். கரெக்டாக அஞ்சு ட்ராப் தண்ணி. கரெல்லாம் பிடிக்காது. அவ்வளோதான். இப்படி javadhu paste, javadhu பொடின்றது இப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். javadhu பேஸ்ட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை, அது பேஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். பவுடர் நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா பவுடர் மட்டும் இந்த மாதிரி பயன்படுத்திக்கிங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கையை வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா சாம்பார் ரசம் எல்லாமே javadhu sambar javadhu ரசம் ஆகிடும். சரிங்களா?